Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம பீக்கங்காய் குருமாவை தான் பார்க்க போகிறோம். நியூவாக யாராவது நம்ம சேனலுக்குள்ளே வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு திரு பீக்கங்காய் குருமாவை தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம குருமாக்கு என்னெல்லாம் தேவைன்றது பார்த்துக்கலாம். நான் இதில் வந்து கொஞ்சம் முந்திரி, பட்டை, லவங்கம், க மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு அதில் ஒரு வெங்காய தக்காளி வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான வெங்காய தக்காளியும் குழம்புக்கு தேவையானது எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் தயிர், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பகர்னை, அதாவது வதக்கிறதுக்கு. அப்புறம் வந்து பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து வானல் சூடாயிடுச்சு. சூடானோடனே அதில் வந்து நான் பட்டை, லவங்கம் ரெண்டு மட்டும் போட்டுக்கிட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து நான் வெங்காயத்தை போட்டு இது பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன வீடியோ எடுத்திருக்குன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். தமிழை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். நான் வந்து இன்றைக்கி பீக்கங்காய் குருமா தான் வைக்க போகிறேன். ஸோ இதை வந்து நிறைய பேர் வந்து சளி பிடிக்குன்ட்டு எல்லாம் அவாய்ட் பண்ணிப்பீங்க. அப்படிலாம் ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் இப்படி எண்ணெயில் வதக்கும் போதே பீக்கங்காவை போட்டு நான் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அதில் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தண்ணி வத்துற அளவுக்கு வதக்கிங்க. அந்த தண்ணி வத்திருச்சுனாக்கா சளி பிடிக்காது. அதனால் இது வந்து நமக்கு ஹெல்த்தி தான். சளி பிடிக்குன்றதுனால நிறைய பேர் வந்து இதை அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படிலாம் யாருமே வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. எல்லா காய்கறியும் நமக்கு உடம்புக்கு சத்தான பொருட்கள் தான். நமக்கு தேவையான சத்துக்கள் காய்கறியில் நிறையவே கிடைக்கிது. அதனால் நமக்கு எந்த மாதிரி சமைச்சா அதில் வந்து இருக்கிற நமக்கு கெட்டதை நீக்கணும்னா அது எப்படி இருக்குன்றதையும் சமையல்லே பார்த்து எடுத்துக்கலாம். நல்லது நல்ல விஷயத்துக்கு, அதாவது அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் ஒரு சில விஷயம் கோல்ட் ஆகுது அப்படின்றதுக்காக நம்ம வந்து நிறைய விஷயத்த அதுலேருந்து அவாய்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா கோல்டு பிடிக்காது. நான் இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டுட்டு இதுக்கு என்ன மசாலா போட போகிறேன் அப்படின்னாக்கா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, இவ்வளோ தான் நான் இதில் வந்து போட போகிறேன். பாக்கியெல்லாம் நாங்கள் தான் சொன்னேனே, ஆல்ரெடி நான் ஒரு கரம் மசாலா வந்து இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த கரம் மசாலாவையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இல்லை பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுட்டு வருது. ஸோ இன்னுமே வந்து அது கம்மியாகும். ஏன்னாக்கா நான் வந்து ஒரு கிலோ பீக்கங்காய் பீக்கங்காய் ஒரு கிலோ நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு தான் நான் தண்ணியை ஊற்றல, அதில் வந்து அவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். ஸோ எல்லா மசாலாவும் போட்டுட்டு நல்லா ஆட் பண்ணி சமைச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து என்னுடைய வீட்டில் வந்து பீக்கங்காய் குருமா தான் நான் சமைச்சேன். ஸோ பீக்கங்காய் தோலை வச்சு ஒரு துவையல் செய்கிறேன். துவையல் ஆ துவையல் செய்கிறேன். அதோட வீடியோவும் வந்து முடிஞ்சால் அதை நான் ஷார்ட்ஸாகவே போடுறேன். ஏன்னா துவையலுன்றதுனால அதிகமாக அதில் பேசுகிற வேலை இல்லை, சும்மா ஷார்ட்ஸ்லேயே நான் அதெல்லாம் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ வந்து இதில் வந்து எல்லா மசாலாவும் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி இதில் கொஞ்சம் தனியா பவுட்ரு தனியாவை ஆட் பண்ணிக்கிட்டு நான் இதோட இதை வந்து கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி முடிச்சிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து பீக்கங்காய் குருமா வந்து வீட்டில் செய்வேன். நான் மோஸ்ட்லி வந்து மிட்டாஸ் அல்லாங்க்கு மிட் மிட்டாசல்லாவுக்கு வந்து நான் எப்போவுமே வந்து தேங்காய் ஆட் பண்ண மாட்டேன். எப்பயாச்சும் தான் நான் வந்து தேங்காய் சேர்ப்பேன். அதாவது சிக்கன் மட்டன் கறி குழம்பு செய்கிறேன் இல்லையா, அதில் தான் நான் தேங்காய் ஆட் பண்ணுவேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் மதியானத்துக்கு தேவையான மாதிரி இருக்கிறதுனால நான் இதில் வந்து தேங்காய் சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காவை சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து இது போதுமானது அப்படின்றதுனால நான் இதில் தேங்காய் சேர்க்கலை. தேங்காய் சேர்த்தாலுமே இன்னும் டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் சேர்த்தாலுமே இன்னும் டேஸ்டியாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து இந்த வீடியோ செ இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நான் என்னை பற்றியே சொல்கிறேன், வந்து கேட்டுக்கங்க. இதோட முடிஞ்சிருச்சு. இந்த
ஸோ நான் வந்து சேனல் ஆரம்பிக்கும்போது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இதாக தான் போட்டுட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து நம்ம வீட்டு குட்டீஸுங்களுக்கு வந்து நம்ம வீட்டு செல்லக்குட்டிங்க வந்து விரும்புகிற மாதிரி சமைச்சு கொடுத்தாக்கா அவங்க நிறையா சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக தான் சரி நம்ம செய்கிற மாதிரி மற்றவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கட்டும், நம்ம வீட்டில் இப்படி செய்கிறோம். ஸோ ஒரு சிலர் வீட்டில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்றது எனக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால நான் எப்படி செய்கிறதுன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் டெய்லி Cooking video அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அண்டு நான் வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதோட வீடியோ அந்த ம அது எப்பயாவது தான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ ரெகுலராக வந்து நான் Cooking video தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலுக்கு யாராவது நியூவாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆல் அண்ட் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோஸில் ஏதாவது குறைகள் இருந்தாலோ இல்லை ஏதாவது நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னாலோ எனக்கு கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்காக சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரியாத விஷயங்களை நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது நான் அதை ஏற்றுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நான் டே பை டேவாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you all, tata, bye bye.